ஒரு சில விஷயங்களில் நிறைய சுவாரஸ்யம் இருக்கும். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது நம்மளுக்கு ஒரு சினிமா படமாகட்டும், அல்லது ஒரு நாடக மேடை, இல்லை வெ வெளியூர் வெளியில் மற்றவங்கள பார்க்குறது இதுல எல்லாம். இப்போ சினிமான்னு சொல்லி நம்ம யோசித்தோம்னா இது வந்து சுவாரஸ்யமான விஷயம் தான். என்னென்னா, நம்மளுக்கு அம்மன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்மளுக்கு முதல்ல நம்மளுடைய நினைவில் வர்றது கேஆர் விஜயம்மா தான் வருவாங்க. அவங்களுக்கு தான் அந்த அம்மனுடைய வேஷமெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாட்டியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பேரொளியாக இருக்கிற பத்மினி வருவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்ததில் அம்மன் படம் அதெல்லாம் வரும்போது ரம்யா கிருஷ்ணனுக்கு அந்த வேஷம், கேஆர்வி கேஆர் விஜயம்மாக்கு அப்புறம் ரம்யா கிருஷ்ணனுக்கு ரொம்ப அவ்வளோ அழகாக பொருத்தமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கே எங்கள் அம்மாவை விட, என்ன சொல்கிறது, ரம்யா கிருஷ்ணன் என் அம்மாவை விட ஒரு ரெண்டு வயசு கம்மி. ஆனால் எங்கள் அம்மாவினுடைய தோற்றமும் ரம்யா கிருஷ்ணனுடைய தோற்றமும் டோட்டல் சேஞ்ச். என்ன சொல்கிறது, ரெண்டு பேர்த்துக்கு கம்பேரிசன்னெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க எங்கேயோ இருக்காங்க, நாம் எங்கேயோ இருக்கோம். ஆனால் ஏஜில் வந்து முன்ன பின்ன இது பண்ணுற மாதிரி இல்லை. எங்கள் அம்மாவுக்கு பல்லெல்லாம் போயிடுச்சு இப்போவே. ஆனால் அவங்க இன்னும் பார்க்குறதுக்கு இன்னொரு படத்துக்கு புக் பண்ணலாமா, இல்லை ஏதோ ஒரு கேரக்டர் கொடுக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அது யோசிக்கிற அளவுக்கு வைக்கிது. அதே சமயம் எம்ஜிஆர் சாங்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு உத்வேகம் இருக்குது. சிவாஜி பாட்டுன்னு வந்தால் எல்லாமே வெவ்வேறு விதமான குடும்ப சூழ்நிலையை சார்ந்த கருத்துக்களும் ஒரு இது இருக்கும். எ ஏதாவது ஒரு அத்திபூத்த மாதிரி கொஞ்சம் பாட்டுக்கு இதாக இருக்கும். அது வந்து கதையும் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பொதுவாக கொடுத்துருவாங்க. ஆனால் எம்ஜிஆரோட சாங்கு மட்டும் முற்றிலுமே வேறுபட்ட மாதிரி இருக்கும். என்னன்னு கேட்டால் ஒவ்வொன்றும் செதுக்குன மாதிரி வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகள் வந்து அங்கேயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்காது. காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டேன்னு ஒரு வரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்காது. அது அதோடு முடிஞ்சு போயிடும். அந்த க பாட்டு அதை பற்றினுடைய நினைவுகள் ஒரு சோகமாக இருக்கும்போது கேட்டதோட நினைவுகளோடு முடிஞ்சிடும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அதோ அந்த பறவை போலே வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் இருக்குது. அதாவது அது வந்து விதையை தூவிட்டு போகிற மாதிரியே இருக்கும். உங்கள் லைஃப்பில் நான் இருப்பனோ இருக்க மாட்டேனோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து ஒரு பாடலை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கவிஞர் அந்த பாட்டை எழுதணும், ஒரு இசையமைப்பாளர் அதை இசையமைக்கணும் அப்படின்னு இருக்கும் பட்சத்துக்கு அந்த பாடல் கவிஞர் எழுதுனதாகவே இருந்தாலும் அதில் வரிகள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நுட்பமான பாடல்கள் தான் எம்ஜிஆருடைய பாட்டு. நிச்சயமாக அந்த மாதிரி பாடலெல்லாம் கேளுங்க, உங்களுக்கும் விதை போட்ட மாதிரி இருக்கும். ஒரு நீங்கள் வந்து ஒரு பெருந்தலைவராகவோ ஒரு கட்சியாளராகவோ அப்படி இப்படியெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. ஒரு சில விஷயங்கள் அனுபவங்கள் ரீதியாக இருக்கும்.
அந்த பாடல்கள் எல்லாம் எம்ஜிஆருடைய சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது நம்ம அப்படியே கொஞ்சம் ஒரு வளர்ச்சியை தொட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அது எல்லா இடத்துலையுமே அவர் தன்னுடைய காலை பதிக்கணும், அதே சமயம் முன்னுக்கு வந்துடணும், நம்ம பெரிய இதாக தெரியணும், ஒரு போஸ்டிங்கில் நல்லபடியாக இருக்கணும்னு அவர் எப்போவுமே தன்னைய மிகைப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரியாவே தன்னை நினைக்கிறார். அதே மாதிரி தான் அந்த பாடலை கேட்கும்போது நம்மளுக்கு அப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் வருது. அதனால் என்னதான் கவிஞர்கள் எழுதி இது ஒரு கொடுத்தாலும், இசையமைப்பாளர்கள் இசையமைச்சு ஒரு பாடலை வடிவமைச்சாலும், அந்த வடிவமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடல்களில் உள்ள வரி இது எனக்கு சொந்தமானது, இது எனக்கு இப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நுட்பத்தை வந்து எம்ஜிஆர் அப்போவே பிடிச்சி வச்சுருந்துருக்காரு. இதெல்லாம் பெருமைப்படக்கூடிய சில விஷயங்கள். அது ரெண்டு பேர்த்த இப்போ இமயமலை மாதிரி இருக்கிற ஒரு ரெண்டு பேர்த்த பற்றி பேசுறதுனால இல்லை, இந்த மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் சில நுட்பமானவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய மதிப்புகள்லாம் இழந்துடாதீங்க. ஒரு சில விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கும்போது அதனோட வேல்யூ தெரியாது. ஒரு சில விஷயங்கள் கஷ்டப்படும் போது தான் அதை பற்றினோட வேல்யூ தெரியும். அதனால் இருக்கிறவங்க காப்பாற்றிக்கிங்க, இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க.